சக்தி. குருபடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். உனக்கு எல்லாற்றையும் கற்றுக் கொடுத்து விட்டேன் மகனே. உனக்கு தேவையான அனைத்தும் உன் உயிரில் இருக்கிறது. அந்த உயிரை பக்தியால் பாதுகாத்துக்கொள். மந்திரம்தான் உன்னுடைய சொத்து மகனே. அதை கொண்டு எதையும் வாங்கலாம், எதையும் வெல்லலாம் என்பது அன்னையின் அருள் வாக்கு. அன்னை அருளிய வேல் முறைகளும் வழிபாட்டு முறைகளும் ஒரு குறிப்பிடத்தக்க முறை வந்து மந்திர வழிபாடு. அதனை பொருள் உணர்ந்து சொல்வதாக அதனுடைய பலன்கள் வந்து பன்மடங்காக உயரும் என்பது கருத்து. அதன் வரிசையில் ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்களை பற்றி சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். எட்டாவது மந்திரம் ஓம் பண்டனை மகிடனை அழித்தாய் போற்றிவோம். முன்பு கூறியபடியே முதலில் உள்ள பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டால் முப்பதங்களில் பிரிக்க வேண்டும். பண்டனை மகிடனை அழித்தாய். இதுல வந்து ஆஹ் போன மந்திரத்தினுடைய கதையை அப்படியே வந்து தொடருவோம். ஆஹ் காமன் அழிக்கப்படுகிறான். சிவபெருமான் கண்ணை திறந்து அழித்த போது அவன் சாம்பலாக மாறுகிறான். அவனுடைய எண்ணங்கள் அந்த சாம்பலிலிருந்து சேர்ந்து ஒரு அசுரனாக வெளிப்படுகிறது. அவனுடைய பெயர் பண்டாசுரன். அந்த பண்டாசுரன் வந்து தேவர்களின் தேவர்களினுடைய இப்ப வந்து பண்டாசுரன் அப்படின்னு நம்ம அந்த கதையை எடுத்துக்கலாம். அந்த பண்டாசுரன் அப்படின்னு நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அஹ் அஞ்ஞானம், அதாவது அறிவற்ற நிலை அப்படின்றத இங்க பண்டாசுரன் அப்படின்னு ஒரு அசுரனோட பெயர் பெற்று நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். அதற்கடுத்து மகிடாசுரன் அப்படின்னு சொல்றோம். மகிடம் அப்படின்னா வந்து மகி அப்படின்னா வந்து சுய அப்படின்னு அர்த்தம். மகிட நிலை அப்படின்னா வந்து மகிட நிலை அப்படின்னா சுயநிலை, சுயநலம் மட்டுமே வந்து அஹ் சிந்தித்துக் கொள்ளும் ஒரு தன்மை. அதனால வந்து நம்மளுடைய அஞ்ஞானமும் சுயநலமும் சேர்ந்து ஒரு அசுரனாக நம்முள்ளே வந்து உயர்கிறது. இப்ப நம்ம பெரும்பாலும் பார்க்க நிறைய வரலாறு இருக்கிறது. ஆஹ் ஸ்ரீதேவி மகாத்மியத்திலையும் மகாபாரதம் நிறைய நிறைய இப்ப ராமாயணம் இருக்கு, நிறைய புராணங்கள் இருக்கு, வேதாந்தம் இருக்கு, சித்தாந்தம் இருக்கு. எல்லாத்துலயும் வந்து இந்த தேவர்கள் இருந்தார்கள், அசுரர்கள் இருந்தார்கள். இந்த பாற்கடல் கடையும் போது வந்து வாசுகி பாம்பை இந்த பக்கம் தேவர்கள் பிடித்து இழுத்தார்கள், அந்த பக்கம் அசுரர்கள் பிடித்து இழுத்தார்கள். இந்த அமுதம் கிடைத்தது, நஞ்சு வெளிப்பட்டது, இதெல்லாம் வந்து நிறைய கதைகள் இருக்கு. இப்ப தேவர்களும் அசுரர்களும் எங்க இருக்கிறார்கள்? ஆனா இவங்க சொன்னதெல்லாம் பொய்யா? இதுல இந்த கதைகள்ல இருந்தெல்லாம் நமக்கு என்ன சொல்ல வந்திருக்கிறார்கள் முன்னோர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆஹ் எல்லாருமே இது எல்லாமே கதையில் உள்ள கதாபாத்திரங்கள். அவர்கள் எல்லாருமே சேர்ந்து இப்ப மனிதர்களாக பிறப்பெடுக்கிறார்கள் என்றதுதான் கருத்து. மனிதர்களுக்குள்ளேயே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். கெட்டது எப்ப வெளிப்படும், கெட்டது எப்ப வெளிப்படாது அப்படின்றத யாராலையுமே வந்து முடிவு பண்ண முடியாது. ஏன்னா வந்து மனிதர்களுடைய தன்மை வந்து ஒரு நிலையற்றது. எப்ப உங்களுக்கு வந்து என்ன தோணும்னே தெரியாது. மனதை கட்டுப்படுத்தி இப்ப வந்து அம்மா அவர்கள் கூட அருள்வாக்கு சொல்வது உண்டு. ஆஹ் உணவு கட்டுப்பாடு, உறக்க கட்டுப்பாடு, முக்கியமாக வந்து மனக்கட்டுப்பாடு, இந்த மூணு கட்டுப்பாடும் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லுவாங்க. மனக்கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு அம்மா அவர்கள் குறிப்பிடுறது என்னன்னா, எப்பொழுதுமே வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மந்திரம் சொல்லு, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மூல மந்திரம் சொல்லு, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மந்திரம் படி. ஏன் அப்படி சொல்றாங்க? புலவர் சுந்தரேசன் வர்ணனையில கூட அப்பப்ப சொல்வது உண்டு. ஆமா, முத முதல்ல வந்து ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்களை எழுதிவிட்டு அம்மா வந்து உருவேற்றி கொடுத்து விட்டாங்க. இப்ப அடுத்து வர வேள்விகள் எல்லாமே வந்து இந்த மந்திரங்கள் பாராயணம் செய்யப்பட்டிருக்குது. அப்போ ஒரு முறை அருள்வாக்குல கேட்டிருக்கிறாங்க. இந்த அப்ப வந்து அண்ணாயர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மந்திரத்தை படி. அதற்கு வந்து புலவர் சுந்தரேசன் கேட்டாரா, நான் படிக்கிறேம்மா, ஆஹ் பணிக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டுல வந்து இப்போ அது வந்து நேரம் கிடைக்கும் போது நான் படிக்கிறேன் அப்படின்னு. அம்மா அவர்கள் அதற்கு சிரித்து கொண்டே சொன்னார்கள்னா, ஆஹ் என் மந்திரத்தை படிப்பதுதான் உன்னுடைய வேலை, நீ செய்யும் வேலைதான் உனக்கு பொழுதுபோக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு நடந்ததை புலவர் சுந்தரேசன் வர்ணனையில் குறிப்பிடுவது உண்டு அப்பப்ப. ஸோ வந்து இந்த பண்டனையும் மகிடனும், அதாவது நம்மளுள்ளே இருக்கக்கூடிய சுயநலத்தையும் அகந்தையும் விட்டு விட்டு இறை சிந்தனையில் நம்ம வந்து எப்பொழுதுமே அன்னை ஆதிபராசக்தியை நம்ம நினைத்துக் கொள்ளணும். மூச்சை இழுக்கும் போது ஓம் சக்தி சொல்லு, மூச்சை விடும்போது ப பராசக்தி சொல்லு. இதுதான் அன்னை அருளிய பிராணாயாமம். நம்ம நம்ம பொதுவாக நம்ம பார்ப்போம், இப்ப வந்து சொல்லி பிராணாயாமம் செய்வது என்பது ஒரு ஆஹ் ஒரு முறை அர்க்கியம் முடித்த பிறகு அர்க்கியம் கொடுக்கணும். ஒவ்வொரு மந்திரத்துக்கும் அர்க்கியம் அர்க்கியம் சொல்லி மந்திரம் உச்சாரணம் செய்து, அந்த மந்திர உச்சாரணம் செய்த பிறகு அந்த நீரை உட் உட்கொள்வது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செயலாக இருக்கிறது. காயத்ரி மந்திரம் ஜபிப்பவர்களுக்கு இப்ப எப்பவுமே இப்ப சக்தி வழியில கூட அந்த குறிப்பு வந்திருக்கிறது. எல்லா துறைகளிலும் வந்து அவர்கள் மேலோங்கி இருப்பதை நம்ம பார்க்கிறார்கள். இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் மட்டுமே வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை விலக்கி அம்மா அவர்கள் வந்து இந்த மந்திரத்தை எல்லாருக்கும் கொடுத்து வல்லினம், மெல்லினம், இடையினம் ஆகிய மூன்று தமிழ் சொற்களை வைத்து நம்ம வந்து மந்திரம் படுக்கும் போது ஒரு மூச்சு பயிற்சி செய்து வச்சு நமக்கு இறைநிலையை கொடுத்து காயத்ரி ஜபம் செய்வதற்கு என்ன பலன்கள் இருக்கிறதோ அதே அளவு சம அளவு பங்கு வந்து சம அளவு பலன் வந்து அதை விட சம அளவு பங்குன்னு சொல்வதை விட அதனுடைய மேலான ஒரு ப ஆஹ் ஒரு பலனை வந்து இந்த ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள் நிறைய நம்ம நம்ம அன்னையால் உருவேற்றப்பட்ட மலர்கள் வந்து இந்த போற்றி போற்றிகள் வந்து நமக்கு கொடுப்பதாக வந்து அன்னை அவர்கள் அருள்வாக்கில் அருளியுள்ளார்கள். அதனால வந்து எப்பொழுதுமே வந்து நம்மளுடைய அஞ்ஞானத்தையும் சுயநலத்தையும் விட்டுவிட்டு அன்னை ஆதிபராசக்தியையும் அன்னை அம்மா திருவடிகளையும் வந்து நம்ம தியானித்து அந்த நிலையை நின்று நம்ம விடுபட்டு வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதுதான் இந்த இந்த மந்திரத்தினுடைய கருத்து. இந்த பண்டனை மயிடனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இந்த ப பொதுவாக சனாதன தர்மத்தில் வந்து நம்மளுடைய உறுப்புகளுக்கு வந்து தேவ ஒரு தேவ கடாட்சம் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
கண்ணுக்கு வந்து சூரியன், வாய்க்கு வந்து அக்னி, நாக்கிற்கு வந்து வருணன், மூக்கிற்கு வந்து அசுவினி தேவர்கள், காதுக்கு திக்கு தேவதைகள், தோலுக்கு வாயு, கைகளுக்கு இந்திரன், கால்களுக்கு விஷ்ணு, மனதிற்கு சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவர்கள் எல்லாம் நம்ம உடல் உறுப்புகள் குடியிருப்பதாக சனாதன தர்மம் சொல்கிறது. இந்த தேவத்தன்மைகளை நம்ம இழக்கும் பொழுது நம்மளுடைய உடலும் மனமும் வந்து ஒரு கட்டுக்கடங்காத நிலையை நோக்கி போய்விடுகிறது. அப்பதான் நம்ம இந்த தீய செயல்கள்லாம் செய்யறோம், நமக்கு தேவையில்லாத செயல்கள்லாம் நம்ம செய்யறோம், நம்ம நம்மளுடைய செயல்களால பிறருக்கும் வந்து துன்பம் இழைத்து நமக்கும் துன்பத்தை தேடிக்கொள்கிறோம். இதெல்லாம் எப்ப நடக்குதுன்னா நம்மளுடைய இந்த அஞ்ஞானத்தையும் சுயநலத்தினால வந்து இறைத்தன்மையை வந்து நம்ம விட்டு விடுகிறோம். அதே தான் நீங்க பண்டாசுரன் மயிடாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அசுரர்கள் மூலமாக இந்த மந்திரம் நமக்கு உணர்த்துகிறது. அதனால நம்ம அஞ்ஞானத்தையும் சுயநலத்தையும் விட்டுவிட்டு ஆஹ் நமக்கும் தீங்கு விளைக்காமல் மற்றவர்களுக்கும் தீங்கு விளைக்கா விளைவிக்காமல் அன்னையை நினைத்து மந்திரங்கள் படித்து அந்த அன்னையை நினைத்து நம்மளுடைய மூச்சு விடுறதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை, மூச்சே வாழ்க்கை அப்படின்ற மாதிரி மூச்சு விடும்போது எப்பப்பெல்லாம் வந்து நம்ம நம்ம மூச்சை இழுத்து விடுறோமோ அப்பப்பெல்லாம் வந்து அன்னையை வந்து நம்ம ஆஹ் நினைக்கணும். அதாவது இதய து இதய துடிப்பை போல அன்னையை நாம் நினைக்க வேண்டும். இப்ப வந்து பொதுவாக வந்து நிறைய இந்த திருவாசக பாடல்கள்லாம் நம்ம எடுத்து படித்தோம்னா நிறைய பாடல்கள் வந்து வரும். அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட பாடல் வந்து நான் வந்து இங்க மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். ஆஹ் பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், நற்றவற்றவர் உள்ள திருந்தோவும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரும். இதுல வந்து பெற்ற தாய் மகன் மறக்க மாட்டாங்க. அந்த அப்படி மறக்கிறது இருந்தாலும் இதுல வந்து நிறைய மறந்தாலும் மறந்தாலும்ன்ற பதம் நிறைய வருவதை நீங்க பார்ப்பீங்க. இது எல்லாமே மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்றதுதான் கருத்து. ஆஹ் அதே போல வந்து அன்னை ஆதிபராசக்தியை நம்ம அஞ்ஞானத்தையும் சுயநலத்தையும் விற்று இறை சிந்தனையை நம்ம எவ்வளவு வளர்த்துக் கொள்கிறோமோ அவ்வளவு வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவோம் அப்படின்றதுதான் இந்த மந்திரத்தினுடைய விளக்கம். ஓம் பண்டனை மயிடனை அழித்தாய் போற்றுவோம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.